நேற்று ஜம்மு, பஞ்சாப், உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களை தொடர்ந்து தற்போது சண்டிகரில் பொதுமக்கள் வெளியே வர வேண்டாம் என அரசு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. பற்றிய மேலும் விவரங்களை எமது சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ஜீவபாரதி, போர் பதற்றம் காரணமாகவே சண்டிகரில் பொதுமக்கள் வெளியே வர வேண்டாம் என அரசு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இதன் முழு விவரம் என்ன?
பாகிஸ்தானுடைய அந்த எல்லை பகுதிகளில் தொடர்ச்சியான அந்த போர் பதற்றம் காரணமாக குறிப்பிட்டு ஜம்மு அண்ட் காஷ்மீர், ராஜஸ்தான், பஞ்சாப் ஆகிய மாநிலங்கள்ல இந்த இந்த ஒத்திகை சார்ந்த விஷயங்கள் அடுத்தடுத்ததாக நேற்று நடைபெற்ற இந்த தாக்குதல் சம்பவங்கள் முறியடிப்பு உள்ளிட்ட பல விஷயங்கள் நடைபெற்று வந்த நிலையில சண்டிகர் மாவட்டத்தின் சார்பாக ஒரு மிக முக்கியமான அறிவுறுத்தலானது இன்று இன்றைய தினம் வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதலானது வான்வழி தாக்குதலானது வந்து நடத்தப்படலாம் என்ற ஒரு எச்சரிக்கை எச்சரிக்கையானது வந்து விடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான அந்த சைரன் ஒலிகள் வந்து ஒலிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல அங்க இருக்கக்கூடிய மக்கள் வீட்டில் வீட்டிலிருந்து வெளியே வர வேண்டாம் எனவும் பால்கனி போன்ற இடங்களிலிருந்து விலகி இருக்க வேண்டும் என்பதும் ஒரு மிக முக்கியமான அறிவுறுத்தலானது வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இன்றைய தினம் அந்த பள்ளி கல்லூரிகளுக்கான விடுமுறையானது வந்து அறிவிக்கப்பட்டிருக்கிற நிலையில குறிப்பிட்டு அந்த லாகூர் பகுதியிலிருந்து இந்த சண்டிகர் பகுதி வந்து அருகில் இருக்கக்கூடிய ஒரு சூழல் நிலவுவதால் இந்த வான்வழி தாக்குதலானது வந்து ட்ரோன்கள் மூலமாகவோ இல்லை மிசைல்கள் மூலமாகவோ வந்து நடத்தப்படுறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. அதன் காரணமாக ஒரு மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையை வந்து மாவட்ட நிர்வாகம் சார்பாக வந்து விடுக்கப்பட்டிருக்கிறது. தனலட்சுமி,
ஜீவபாரதி, என்னதான் பாகிஸ்தான் இந்த தாக்குதலில் இருந்து பின்வாங்கக்கூடிய சூழல் இருந்தாலும் இது போன்ற தொடர் பாதுகாப்பு நடவடிக்கைகள் சற்று பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவே இருக்கிறது. தொடர்ந்து மேலும் என்னென்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ள இருக்கிறது மக்களின் பாதுகாப்பு கருதி?
ஒவ்வொரு அறிவிப்புகளும் வந்து மக்களுடைய பாதுகாப்பு கருதி தான். ஏன்னா ட்ரோன்கள் மற்றும் மிசைல்கள் மூலமாக எங்கே வேண்டுமானாலும் தாக்குதல்கள் வந்து நடத்தப்படலாம் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கக்கூடிய நிலையில குறிப்பிட்டு விமான நிலையங்கள் தொடங்கி பள்ளி கல்லூரிகள்ல வந்து அதிகப்படியான தாக்குதல் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் என்பதால வந்து தக்க தக்க நேரங்கள்ல வந்து அத்தகைய ஒரு ஆலோசனைகளை வழங்கி அங்கிருந்த மக்களை அப்புறப்படுத்தக்கூடிய விதத்தில் தான் அரசு வந்து செயல்பட்டு வருகிறது. குறிப்பிட்டு விமான நிலையங்கள் மூடுவதற்கு காரணமே வந்து நேரடியாக விமான நிலையத்தின் மீதான தாக்குதல் வந்து நடைபெறும் பட்சத்தில் அங்கே அதிகப்படியான மக்கள் கூடியிருந்தால் மிகப்பெரிய உயிர் சேதம் வந்து ஏற்படும். அதை குறைக்கவே தான் இத்தகைய ஒரு இந்த ஒரு ஆலோசனையும் சரி அறிவுறுத்தலையும் வந்து மத்திய அரசு தொடர்ச்சியாக வழங்கிட்டு வருது. லட்சுமி,
ஜீவபாரதி, இந்தியா தரப்பிலிருந்து கராச்சி, லாகூர் போன்ற பகுதிகளில் தாக்குதல் நடத்தப்பட்ட சூழ்நிலையில எதிர்த்தரப்பிலிருந்து எந்தெந்த பகுதிகளில் தாக்குதல் தீவிரமடைந்து அதன் பிறகு தற்போதைய சூழல் எல்லையில எப்படி இருக்கிறது?
குறிப்பிட்டு இந்த எல்லை மாநிலங்கள், அதாவது ராஜஸ்தான்ல தொடங்கி அதே போல லூதியானா பஞ்சாப் மாநிலம், அதே போல இந்த பத்தான்கோட் பகுதி, உரி, ஜம்மு அண்ட் காஷ்மீர் ஆகிய பகுதிகள் வந்து கடந்த இரண்டு மூன்று நாட்களாகவே வந்து ரொம்ப ஹை அலர்ட் அப்படிங்கிற அந்த பகுதியில தான் வந்து இருக்கு. ஏன்னா எப்போது வேண்டுமானாலும் அந்த தாக்குதலானது வந்து நடைபெறலாம். பூஞ்ச் பகுதியில வந்து யாரும் எதிர்பார்க்காத வகையில் நேரடியாக பாகிஸ்தான் ராணுவத்தை சேர்ந்தவர்கள் வந்து உள்ளே புகுந்து இந்திய மக்களை வந்து சுட்டுக் கொன்ற சம்பவம் வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருந்துச்சு. கிட்டத்தட்ட பதினான்கு பேர் வந்து அந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்துல வந்து உயிரிழந்திருந்தாங்க. அதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய விதமாகத்தான் அடுத்தடுத்த அடுத்தடுத்த தாக்குதலை தொடர்ச்சியாக இந்தியா முன்னெடுத்து வருகிறது. ஜம்மு அண்ட் காஷ்மீர் போன்ற பகுதிகளை வந்து நேரடியாகவே வந்து அந்த எல்லை பகுதி லைன் ஆஃப் கண்ட்ரோல் இருக்கக்கூடிய நிலையில அங்க எப்போது வேண்டுமானாலும் வந்து உள்ளே புகுந்து தாக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. அப்படிங்கிறதுனால எல்லா பா-, பாதுகாப்பு படையை சேர்ந்த வீரர்களும் வந்து ரொம்பவே வந்து கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதான் மத்திய அரசு தொடர்ச்சியான அத்தகைய அறிவுறுத்தலை வந்து வழங்கிட்டு வராங்க. அது அதன்படிதான் வந்து நேற்று இரவு முதலே வந்து நடந்த அந்த தாக்குதல்கள், அதே போல தாக்குதல்கள் முறியடிப்பு போன்ற சம்பவங்கள் தொடர்பான விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு வந்தோம். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, அதே போல ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் உள்ளிட்ட பலரும் வந்து தொடர்ந்து இந்த தற்போதைய சூழலை வந்து நேரடியாக வந்து ஆய்வு செஞ்சுட்டு வராங்க. அங்க இருக்கக்கூடிய அதிக அதிகாரிகளுக்கு எப்படி வந்து இத்தகைய ஒரு காலகட்டங்களை வந்து கையாள வேண்டும், பாகிஸ்தான் தாக்கும் பட்சத்தில் நாம் எத்தகைய ஒரு பதிலடி தாக்குதலை கொடுக்க வேண்டும் என்று தொடர்ச்சியான அந்த ஆலோசனை வந்து வழங்கிட்டு வராங்க. தனலட்சுமி,
ஜெயபாரதி, பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து ஆபரேஷன் சிந்தூர் என்ற ரகசிய தாக்குதலை நடத்தியது இந்தியா. மேலும் இந்த தாக்குதல் தீவிரமடையும் பட்சத்தில் இதுபோன்ற ரகசிய ஆபரேஷன்கள் மேற்கொள்ளப்பட வாய்ப்பு இருக்கிறதா?
குறிப்பிட்டு தொடர்ச்சியாக அந்த பயங்கரவாதிகளை குறிவைத்து ஒன்பது இடங்கள்ல தாக்குதல் நடத்தியதே அத்தகைய ஒரு மிக முக்கியமான விஷயங்களா தான் இருக்கிறது. அதை அதாவது பயங்கரவாதிகள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ பாகிஸ்தான் மக்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் தான் வந்து பயங்கரவாதிகள் வந்து தங்களுடைய தலைமையகங்கள், அதே போல தங்களுடைய வீடுகள் இருக்கு அப்படிங்கிறதுனால அந்த பகுதிகளை கண்டுபிடித்து குறிப்பிட்டு அந்த பகுதிகளை வந்து சுட்டு வீழ்த்தக்கூடிய அல்லது மிசைல் மூலமாகவோ ட்ரோன் மூலமாகவோ வந்து தங்களுடைய தாக்குதல்களை நடத்தி ஒரு மிக முக்கியமான ஒரு ஒரு மிக முக்கியமான தாக்குதலை நிறைவேற்றி கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகளை வந்து அத்தகைய ஒரு விஷயங்களை கொண்டுதான் வந்து கொலை செய்யப்பட்டிருப்பதாகத்தான் தற்போதைய அந்த ஒரு செய்தியாக வந்து கிடைத்திருக்கிறது. அதே காலகட்டங்களில் பல்வேறு பொய் செய்திகளும் வந்து தற்போது வெளியாகிட்டு வரக்கூடிய நிலை அதை அதை வந்து தெளிவுபடுத்தக்கூடிய விதமாக தொடர்ச்சியாக மத்திய அரசு தங்களுடைய ட்விட்டர் மற்றும் பல்வேறு சமூக வலைதள பக்கங்களை வந்து ஒரு விரிவான விளக்கத்தை வந்து கொடுத்து வர்றாங்க. குறிப்பிட்டு தற்போது அந்த சம்பா ப-, பகுதியில வந்து பாதுகாப்பு படையினர் நடத்திய தாக்குதலில் ஏழு தீவிரவாதிகள் உயிரிழந்திருப்பதாக ஐஏஎன்எஸ் செய்தி நிறுவனத்தினுடைய செய்தியானது தற்போது கிடைத்திருக்கிறது. ஏழு தீவிரவாதிகள் தாக்குதலின் போது இந்திய ராணுவம் வந்து சுட்டுக் கொண்டிருப்பதாக தற்போது ஒரு மிக முக்கியமான செய்தியானது வந்து கிடைத்திருக்கிறது. லட்சுமி,
ஜெயபாரதி, தற்போது நேற்று நடைபெற்ற அந்த தாக்குதலில் எதிர் தாக்குதலானது இந்தியா தரப்பிலிருந்து நடத்தப்பட்டது. இந்த தாக்குதல்ல பாகிஸ்தானின் சேத விவரங்கள் ஏதேனும் வெளியாகிறது? அது குறித்தான விவரம் ஏதேனும் உங்களுக்கு தெரிந்திருந்தால் அது சொல்லலாம்.
தொடர்ந்து பாகிஸ்தான் தரப்பிலிருந்து என்ன சேதம் அப்படிங்கிற விஷயத்தை எதுவுமே வந்து குறிப்பிடல. தற்போது இந்த சமூக வலைதளங்கள் வந்து அதிகப்படியாக பயன்படுத்துவதன் காரணமாக அந்த ட்ரோன்கள் வந்து பறக்கக்கூடிய காட்சிகள், அதே போல மிசைல்கள் வந்து பறக்கக்கூடிய காட்சிகளை வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் நேரடியாக பதிவு செய்து தங்களுடைய சமூக வலைதளங்கள் வந்து பதிவு பண்றாங்க. அதுதான் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு ஆதாரமாக இருக்கிறது. அதன் காரணமாக எத்தனை பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிற தகவலானது இது வரைக்குமே வந்து பாகிஸ்தான் தரப்பிலிருந்து வெளியிடப்படலை. இந்தியா தரப்பிலிருந்து மட்டும்தான் பயங்கரவாதிகள் கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்டோர் வந்து அந்த ஒன்பது இடங்கள்ல வந்து இந்தியா தாக்குன அந்த சூழல்ல கொல்லப்பட்டிருப்பதாக தற்போது வரைக்கும் ஒரு மிக முக்கியமான ஒரு தகவலை வந்து இந்தியா தரப்பிலிருந்து வெளியிடப்பட்டிருக்கு. பாகிஸ்தான் தரப்பிலிருந்து எந்த விதமான ஒரு விஷயங்களையும் வந்து குறிப்பிடப்படலை. ஆனா தொடர்ந்து பொய் செய்திகளை வந்து பாகிஸ்தான் அரசு பரப்பி வருவதாகத்தான் இந்திய அரசு வந்து தங்களுடைய செய்திக்குறிப்புல வந்து குறிப்பிடுறாங்க. தொடர்ந்து பல்வேறு விமானங்கள், பல்வேறு போர் விமானங்களை வந்து பாகிஸ்தான் வந்து சுட்டு வீழ்த்தியதாகவும் பல்வேறு ட்ரோன்களை வந்து சுட்டு வீழ்த்தியதாகவும் பாகிஸ்தான் அரசு சொன்னாலும் கூட இந்திய அரசு அது அதை வந்து கடுமையாக மறுத்திருக்குது. அத்தகைய எந்த விதமான போர் விமானத்தையும் வந்து இந்தியா வந்து பயன்படுத்தவில்லை, விமானிகள் யாரும் அதன் அதன் காரணமாக உயிரிழக்கவில்லை, பாகிஸ்தான் சிக்கிக்கொள்ளவில்லை என்பதுதான் தற்போது வரைக்கும் இந்தியா தரப்பிலிருந்து சொல்லப்படக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயங்கள் இருக்கிறது. பாகிஸ்தான் பதிலடி அப்படிங்கிறத தாண்டி பொய் செய்திகளை வந்து அதிக அளவில் வந்து பரப்பி வருவதாகவும் தான் தற்போது ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தியானது வந்து தொடர்ச்சியாக மத்திய அரசு வந்து வெளியிட்டு வராங்க.
நன்றி, தொடர்ந்து பேசலாம்.